திருவாரூரில் கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர் ஆகியோரின் பிறந்தநாள் விழா கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் ஜெயந்தி விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று சங்கீத மும்மூர்த்திகள் ஜெயந்தி விழா துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தெலுங்கானா, ஜார்க்கண்ட், புதுச்சேரி மாநில ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து பேசிய தெலுங்கானா, ஜார்க்கண்ட், புதுச்சேரி மாநில ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் பேசியதாவது:
சார்பிலும் கேட்டுக்கொள்கின்றேன். எனது அழைப்பை ஏற்று குறுகிய காலத்தில் நீண்ட தூரம் பயணம் மேற்கொண்டு விழாக்குழு சார்பிலும் நன்றி கூறி உங்களிடம் விடைபெறுகின்றேன்.
மும்மூர்த்திகள் ஜெயந்தி விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற மேதகு ஆளுநர் அவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி. முதலாவதாக காஞ்சி.
திருவாரூர் என்று சொன்னாலே மறைந்த தலைவர் கலைஞரையும் நினைக்காமல் இருக்க முடியாது. திருவாரூரில் கலைஞர் என்று சொன்னால், நான் சொன்னேன் அல்லவா, மனிதனுடைய சிந்தனை மேம்பட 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 அவனுக்கு இறைபக்தி அவசியம் என்று சொன்னேனே, அதற்கு உதாரணம் தலைவர் கலைஞர் அவர்கள். எப்படி என்று நீங்கள் கேட்பீர்கள். இறைவனே இல்லை என்று சொல்லிய இளம் வயது கலைஞர் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் மதத்தில் புரட்சி செய்த மகானை கண்டுவிட்டுத்தான் மறைந்து போனார். அதுதான் இறை நம்பிக்கை, அதுவே இறை உணர்வு. சிறுவனாக இருக்கிற பொழுது, இளம் வயதினனாக இருக்கிற பொழுது தோன்றுகின்ற கருத்துக்கள் எல்லாம் இயற்கையானது என்று நினைத்தால் அது தவறானது என்பதைத்தான் நான் தலைவர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து உணர்ந்து கொள்கின்றேன். இவருடைய இசையை தெலுங்கிலே கேட்ட பின்புதான் பாரதி கூட சொன்னான், சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து என்று சொன்னான்.
நான் ஒரு முறை மிக வேதனைப்பட்டேன். எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அவருடைய இறுதி ஊர்வலம் முடிந்தது. அந்த இறுதி ஊர்வலம் முடிந்த பின்பு அதை பல தொலைக்காட்சிகளிலே அதை முழுமையாக காட்டினார்கள். இப்பொழுதெல்லாம் தானே தொலைக்காட்சியிலே பார்த்த பின்பு அதற்கு பின்பாக கருத்துக்கள் வருகின்ற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். அந்த யூடியூபிலே அந்த கருத்துக்களை பார்த்தபோது ஒருவர் சொல்லியிருந்தார், தெலுங்கனுக்கு எதற்கையா இத்தனை மரியாதை என்று ஒரு இளைஞன் எழுதியிருந்தான். தமிழனா இப்படி எழுதுவது என்று நான் மனம் சோர்ந்து போனேன். தமிழனுக்கு இருக்கின்ற பெருமைகள் எல்லாம் மிகப்பெரிய பெருமை எது என்று சொன்னால், யாரிடத்திலே நல்லுணர்வு இருந்தாலும் அதை போற்றுகின்றவனாக, அதை பாதுகாக்கின்றவனாக, அதை கட்டி காக்கின்றவனாக இருக்கின்றவன் தான் தமிழன். நான் தமிழ் பேசுவதால் மட்டும் தமிழனாக முடியுமா? தமிழ் பண்பாட்டை, தமிழ் ஒழுக்கத்தை, தமிழ் நேர்மையை, தமிழ் உணர்வோடு என் மனதிலே இருத்தி அறநெறி தவறாமல் வாழ்கின்ற பொழுதுதான் உண்மையான தமிழன் என்று என்னை பறைசாற்றிக் கொள்ள முடியும். வந்தாரை வாழ வைப்பது தமிழகம் என்று சொன்னால் அது ஏழு உலகிற்கும் பொருந்தும். அதனால் தான் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார், தோன்றிய மொழிகளில் பழமையான மொழி எது என்று கேட்டால் அது சமஸ்கிருதத்தை காட்டிலும் தமிழ் என்று சொன்ன ஒரு மகத்தான தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். வேற ஏதாவது சொல்லுவாங்களா ஐயா? தமிழ்நாட்டில் 39 எம்பி தான் இருக்குது. இந்த 39 எம்பிகளுக்கு இதை சொல்லி அவர் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் சொல்லுகிற பொழுது பிற மாநிலங்களில் அவர் வாக்குகளை இழக்கக்கூடும். ஆனால் அஞ்சாமல் உண்மை எது என்று பார்த்து உணர்ந்து சொன்னவர் அவர். அதைத்தான் நாம் போற்ற வேண்டும். கணியன் பூங்குன்றனாருடைய மகத்தான வரிகள், அந்த வரிகள் அந்த புலவனுடைய வரிகள் மட்டுமல்ல, நம்முடைய பாரம்பரியத்தினுடைய பெருமையை பிரதிபலிக்கின்ற வரிகள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னவன் தமிழன். மறக்க முடியுமா ஐயா? அது எப்படி அவனாலே சொல்ல முடிந்தது? எல்லாம் சொல்லுவான், காரல் மார்க்ஸ் வந்த பின்புதான் உலகம் ஒன்று என்று சொன்னார். அவர் உலகம் ஒன்று என்று தான் சொன்னார். உலக தொழிலாளிகளே ஒன்று சேருங்கள் என்று தான் சொன்னார். உலகத்திலே பிறந்த அத்துணை மனிதனும் என்னுடைய உறவினர் என்று சொன்னவன் ஒரே புலவன், அவன் கணியன் பூங்குன்றனார் மட்டும்தான்.
இதெல்லாம் எதிலே இருந்து வருகிறது? பெரியவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கின்ற மகத்தான பாரம்பரியம், மகத்தான கலாச்சாரம், மகத்தான பண்பாடு, இவைகளிலே இருந்துதான் இதையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்கின்றோம், நம்மளாக்கிக் கொள்கின்றோம், பிரதிபலிக்கின்றோம். நம்முடைய இனம் உலகம் முழுவதும் உணரப்படுகிறது. ஐக்கிய நாடுகளுடைய சபையில் மோடி அவர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன பின்புதான் உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் இப்படி இரண்டு வரிகளில் உலகத்தையே ஒன்றாக இணைத்துவிட முடியுமா என்று அதிசயித்து போனார்கள். தமிழனுடைய மகத்தான குணமான விருந்தோம்பல் பண்பு உலகம் உணர்ந்து கொண்டது, உலக சமுதாயம் உணர்ந்து கொண்டது, மனித இனம் உணர்ந்து கொண்டது. நான் ஏன் இங்கே கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், நம் பெரியவர்களை நாம் மட்டும் போற்றினால் போதுமா? திருவள்ளுவரை நாம் மட்டும் போற்றினால் போதுமா? திருவள்ளுவரை உலகம் போற்ற வேண்டும். நான் நம்முடைய பாலாஜி அவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோளை தான் வைக்கின்றேன். இந்த மும்மூர்த்திகள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள். கடவுளின் மறு அவதாரம் தான் இந்த மூன்று பேரும். இசையால் உலகத்தையே நிலைநிறுத்தியவர்கள். இந்த பெருமகனுடைய புகழ் உலகெங்கும் பரவ வேண்டும். நாம் எடுக்கின்ற அடுத்த விழா அது இந்த மும்மூர்த்திகளுடைய உயர்ந்த கீர்த்தனைகளை உலகெங்கும் எடுத்துச் செல்கின்ற விழாவாக அமைய வேண்டும். அதற்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை உங்களோடு இருந்து நான் செய்வேன் என்ற உறுதியை இந்த நேரத்தில் சொல்வதில் பெருமை கொள்கின்றேன். சியாமசாஸ்திரி அவர்கள் ஒன்றுதான், குறைவாக செய்தாலும் நிறைவாக செய் என்று சொன்னார். சில கீர்த்தனைகள் தான், ஆனாலும் ஒப்புயர்வற்ற கீர்த்தனைகள். கணியன் பூங்குன்றனாருடைய வரிகளை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அது மகத்தான கவிதைகள் எல்லாம் கிடையாது, சிலவைதான். ஆனால் உலகம் உள்ளவரை, மனித இனம் இந்த பூமியிலே வாழ்கின்ற வரை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய உயர்ந்த சிந்தனைகளை அதில் பிரதிபலிப்பதைப் போல சியாமசாஸ்திரி அவர்களுடைய கீர்த்தனைகள், இசை என்பது மனிதனால் போற்றப்படுகின்ற வரை அவருடைய கீர்த்தனைகளும் போற்றப்படும். அது மனித இனத்திற்கான கீர்த்தனைகள், நமக்கான கீர்த்தனைகள் மட்டுமல்ல.
இந்த மேன்மையிலிருந்து நாம் தமிழன் மேலும் உயர வேண்டுமே தவிர உலகத்தையே ஒரு போட்டியாக நினைத்து அந்த போட்டியில் வெற்றி பெறுகின்ற வேட்கையும் வீரத்தையும் நமதாக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர போட்டியை கண்டே பயந்தோடுகின்றவனாக தமிழனை, தமிழ் சமுதாயத்தை நாம் மாற்றிவிடக்கூடாது. இதை நான் ஏன் இங்கே கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், யாரோடும் போட்டி போடுகின்ற திறனை கொண்டவன் தமிழன். அந்த தமிழனுடைய சிறப்புகள் எல்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும், உலகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த தெய்வீக சிந்தனைகள், தெய்வீக உணர்வுகள் நம்முடைய மண்ணிலிருந்து உலகம் முழுவதும் பரவ வேண்டும். திருவாரூருக்கு மட்டும்தான் அத்தகைய ஒரு மகத்தான புனிதம் இருக்கிறது. எத்தனை தவறுகளை செய்துவிட்டாலும் தியாகேசருடைய திருவடிகளை பற்றி, என் அப்பனே, நான் இதுவரை செய்த தவறுகளையெல்லாம் நீ மன்னித்து என்னை காக்க வேண்டும் என்கின்ற ஒரு வரத்தை நாம் கேட்டோம் என்று சொன்னால் அது கிடைக்கக்கூடிய இடம் நம்முடைய திருவாரூர் மண் மட்டும்தான். அதனால்தான் நான் கலைஞருடைய வெற்றியை பற்றி பல பேர் நான் ஏதோ அரசியல் பேசுவதாக நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. கலைஞரை பற்றி பல பேரும் பல சொன்னாலும் அவர் இறக்கின்ற வரை ஒன்று ஆளுகின்றவராக இருந்தார், இல்லை என்று சொன்னால் ஆள்பவர்களை தட்டி கேட்கின்றவராக இருந்தார். அந்த நிலை அவருக்கு எப்படி வந்தது என்று சொன்னால் இந்த தியாகேசனுடைய அருள்தான் என்று நான் நம்புகிறேன். இது ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. எந்த கோயிலுக்குள் சென்றாலும் கிடைக்காத ஒரு இறை உணர்வும், ஒரு மனோதைரியமும், நெஞ்சத்திலே ஒரு வீரியமும் திருவாரூர் கோயிலுக்குள்ளே சென்று நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.